ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று, ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை குறிக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்னாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர். சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை வெட் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு ஒம்பது பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடம் அதீத வலுப்பெறுகிறது. அதாவது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று போயிருக்கார். சூரியன் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல, அதை தவிர புத பகவான் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து வந்துடுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசியில் கேது பகவான் இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுறதுனால உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றம். ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமான ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போயிருக்கிறதுனாலும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு அந்த ஜோதிட மொழி பிரகாரம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்தை, அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை புத்திர காரகனே பார்க்கறதும் நல்ல ஒரு ஏற்றம். ராசி அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு இன்னல்களுக்கு பிறகு பிறகு அதாவது மெடிக்கல் இன்டர்வென்ஷன் பிறகு பிறகு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். கேதுவோட சம்பந்தம், பதினொன்றாம் அதிபதி ரே கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மன கிளேசங்கள் வரும். உடல்நிலையில் வந்து என்ன இப்படி பண்ண முடியுமா முடியாதான்ற ஒரு மனசு அலபாயும். அதை அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அது எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருபதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறதும் தனகாரகன்னு இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் லாப காரகனே தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குருச்சந்திர யோகம் மீறது கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும். முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். இந்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அதை தவிர வந்து இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய கம்ஃபர்ட்டை சொல்லக்கூடியது, அதாவது சுகத்தை சொல்லக்கூடிய இடம், தாயினுடைய ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடமாக இருக்குது. அவர் ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் நாலாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றரையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலியமாக எல்லா விதமான புதிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் உங்களுக்கு புதுசாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது. அதுவும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து கண்டிப்பாக அபிஷேகத்திற்கு ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. பச்சை பயர் வந்து சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வசந்தமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.